வணக்கத்தோட இன்றைக்கி காலைல எழுந்துச்சி ஃப்ரெஷ்அப் ஆயாச்சு. ஏன்னா இன்றைக்கி வரலட்சுமி பூஜை இருக்குன்னு சொல்லியிருந்தனால அதனால் காலைல எழுந்துச்சி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எப்போவுமே முருகனை தொட்டு கும்பிட்டுட்டு தான் கிச்சனில் வேலையை ஆரம்பிப்பேன். அது என்னமோ எனக்கு உற்சாகமாக இருந்த மாதிரி இருக்குது. எல்லோரும் என்னை மிட் நைட்டில் எந்திரிக்கன்னு சொல்கிறாங்க, 4 o'clock எந்திரிக்கிறது. அது என்னமோ எனக்கு தெரில. ஆனால் எனக்கு இது பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இன்றைக்கி நடனாச்சியாவுக்கும் மஞ்சள் குங்குமம் வைப்போம் அப்படின்ட்டு இன்றைக்கி மஞ்சள் குங்குமம் வைக்க ஆரம்பிச்சாச்சு. நான் எப்போவுமே வெள்ளி செவ்வாய்க்கு வைப்பேன், அதனால் இன்றைக்கும் வச்சேன் பார்த்துக்கோங்க. ஆனால் இன்றைக்கி தான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன். அது நடனாச்சியால் வந்து மகாலட்சுமி இருப்பா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அதனால் அதில் எப்போவுமே மஞ்சள் குங்குமத்தோடு தான் இருக்கும். அப்படி பூ கறக்கவும் பூ போட்டுட்டாங்க. இன்றைக்கி வரலட்சுமி பூஜைன்னு சொல்லியிருந்தேன்னா அதனால் நிறைய பூவே இன்றைக்கி சொல்லியிருந்தோம். அதனால் இன்றைக்கி நிறையாவே பூ கொடுத்துருந்தாங்க. செழிப்பாக இருந்துச்சு இன்றைக்கி பூவு. மல்லிப்பூவும் வாங்கி கட்டி வச்சுருக்கோம். இருந்தாலும் இந்த பூ சாமிகளுக்கு வேணும் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். இந்த அக்காவும் பூ போட்டு போயிட்டாங்க. நாங்களும் பூ எடுத்துகிட்டு சாமி ரொம்ப அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சாச்சு. அதுக்கு முன்னாடி ரிட்டன் கிஃப்ட்டுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரிட்டன் கிஃப்ட்டு நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட காட்டணும்னு நினச்சேன். சரி கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டுமே அப்படின்ட்டு நான் உங்ககிட்ட காட்டலை. இன்றைக்கி தான் அதே நான் எடுத்து எல்லாத்தையும் வருஷப்படி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டாங்க. வந்த பிறகு சாமியெலாம் நல்லா கும்பிட்டாச்சு. நல்லா கும்பிட்டோம் பார்த்துக்கோங்க. எல்லாரோட ஆசீர்வாதமும் இன்றைக்கி எனக்கு கிடச்சிருந்துச்சு. நான் ரிட்டன் கிஃப்ட்டு எனக்கு பிடிச்சி, அதாவது எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வச்சுருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் என்னைய மன்னிச்சுக்கோங்க. ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரியும் தான் நான் சாமியும் கும்பிட்டுருக்கேன். இதில் ஏதாவது தப்பு இருந்தால் மறுபடியும் மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே தான் நான் வந்து செட்டப் பண்ண இடம் வரலட்சுமி பூஜைக்காண்டி. இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், மேலே இருக்கிற பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறைய இருக்குது. இன்னும் விநாயகர் சதுர்த்தி இருக்குது. இன்னும் லாங் வீடியோ போடணுன்னு எனக்கு ஆசை தான். ஆனால் என்னமோ என் செல்லில் போட முடியல, அது ஏன்னு தெரியல. அப்புறம் பெரியவங்கெல்லாம் வந்து எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எப்பவும் விட இந்த வருஷம் வரலட்சுமி விசேஷம் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் ரிட்டன் கிஃப்ட்டு நான் கொடுக்கச்சுல அவங்களும்.